Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னர் பிளாஸ்டிங் கிராவல் கொட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். முக்கியமான தகவலாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.
So இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா basement height. So basement height எதை பேஸ் பண்ணி முடிவு பண்ணால் நம்ம ரோடு லெவல்லேருந்து எவ்வளோ ஹைட் நம்ம வந்து பில்டிங் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏரி, குளம், குட்டை இந்த மாதிரி ஏரியாவில் வீடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பேஸ்மெண்ட் ஹைட் வந்து அதிகமாக தான் நம்ம வந்து ரைஸ் பண்ணணும். ஸோ பள்ளமாக இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு தண்ணி உள்ளே வந்து அது வழியே நமக்கு வந்து டேம்னஸ் ப்ராப்ளம் வரும். ஸோ அந்தமாரி நம்ம தவிர்க்கிறதுக்காக தான் பேஸ்மெண்ட் ஹைட்டை முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னர் பிளாஸ்டிங் என்ன ஏதுங்கிறத நம்ம வந்து பிளான் பண்ணணும். ஸோ அந்த ப்ராப்ளம் தவிர்க்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அதன பலன் வந்து உங்களால் அடைய முடியும் இருக்கிறாங்க. ஸோ இன்னர் பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பிளிந்த் பீம் போட்டிருப்போம். பிளிந்த் பீமுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அப் டு பேஸ்மெண்ட் வரைக்கும் brick work plus tie beam. So tie beam ஆறு இன்ச்சு நம்ம போட்டிருப்போம். ஸோ ஃபினிஷிங் பாருங்கள், சரியான முறையில் நம்ம எம் டுவெண்ட்டி கிரேடு தான் போட்டிருக்கோம். ஸோ எம் டுவெண்ட்டி கிரேடு போட்டு அந்த சைடு பலகை பிரிக்கும் போது ஃபினிஷிங் எவ்வளோ பக்காவாக இருக்குது பாருங்கள். ஸோ ஆறு இன்ச்சு திக்னஸ் காங்கிரீட்டுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுமாரி வந்து காலம் காங்கிரீட்லாம் நம்ம வந்து போட்டுட்டு, ஸோ இப்போ அவுட்டர்லாம் பார்த்திங்கன்னா இன்னர் பார்த்திங்கன்னா பாயிண்டிங் கொடுத்துருப்போம். ஏன்னா நம்ம வந்து அவுட்டர் பிளாஸ்டிங்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிப்புக்காக வந்து பிளாஸ்டிங் வந்து நம்ம வந்து அதை பாயிண்டிங் கொடுப்போம். ஸோ ஹரிசாண்டல் வெர்டிக்கல் ரெண்டுமே வந்து நம்ம வந்து பாயிண்ட் போட்டிருப்போம். இப்போ வந்து நம்ம வந்து இன்னர் பிளாஸ்டிங். ஸோ இன்னர் வந்து பார்த்திங்கன்னா ஏன் நம்ம வந்து இன்னர் பிளாஸ்டிங் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஸோ நாளைக்கு ஃப்யூச்சரில் தண்ணி எது லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த இன்னர் பிளாஸ்டிங் பண்ணுறோம். ஸோ இன்னர் பிளாஸ்டிங் ரேஷியோ வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் is to five அப்படிங்கிற நம்ம ரேஷியோவில் தான் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபினிஷிங் வந்து பாருங்கள். ஸோ இந்த ஃபினிஷிங் வந்து நமக்கு போதுமானது. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச்சுக்கு வந்து கட் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ அந்த நாலு இன்ச்சு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பிசிசி காங்கிரீட்டுக்காக பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் வந்து அந்த நாலு இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு கட் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மணிஸ் கட்டு போட்டு மாட்டுக்கோல் இழுத்து விட்டு மணிஸ் கட்டு போட்டிருப்பாங்க. ஸோ ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு என்டையராக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்டையராக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிடணும். ஸோ ஏற்கனவே நம்ம ட்ரையாக இருக்குது. ஸோ ட்ரையாக இருக்கும்போது சிமெண்ட் பால் அடிச்சோன்னா நமக்கு வந்து சிமெண்ட் அதிகமாக வேஸ்டேஜ் ஆகும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சிமெண்ட் பால் வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிளாஸ்டிங் நம்ம வந்து பண்ணோம். ஸோ மிக்சிங் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா one is to five. So அந்த கலவையும் வந்து பார்த்திங்கன்னா
ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டி ப்ரூஃபிங் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பீமில் வந்து எல்லாத்துக்குமே வந்து வாட்டர் ப்ரூஃபிங் வந்து கெமிக்கல் அப்ளை பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் வர ஏரியா அப்படிங்கிறதுனால இன்னர் வந்து நம்ம என்ன என்ன பண்ணோம், ஃபுல்லாக என்டையராக வந்து இதில் பாத்ரூம் வரதுனால இன்னர் ஃபுல்லாகவே இங்கேருந்து நமக்கு லாஸ்ட் வரைக்குமே வந்து ஃபுல்லாகவே வந்து என்டையராக வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிளாஸ்டிங்கோட முக்கியத்துவம் வந்து பார்த்திங்கன்னா ஃபியூச்சரில் வாட்டர் லீக்கேஜ் வராமல் இருக்கிறதுக்காக அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து நம்ம இன்னர் பிளாஸ்டிங் பண்ணுறோம். ஸோ இந்த இன்னர் பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் இல்லை ஃபைவ் டேஸ் வந்து க்யூரிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கிராவல் வந்து உள்ளே கொட்டணும். ஸோ கிராவல் கொட்டினதுக்கப்புறம் கன்சல்டேஷன்
ஸோ கன்சல்டேஷன் ப்ராப்பராக பண்ணாமல் இருந்தாலும் அது மூலிமா நமக்கு என்ன பண்ணும், தண்ணி வந்து நமக்கு மேலே வந்து இந்த ஓதம் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாரி நம்ம டேம்னஸ் வந்து குறைக்கணும் அப்படின்னா நம்ம என்டையர் வால் வந்து நமக்கு எல்லா வாலுமே நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணணும்.
இப்போ பார்த்தோன்னா சிமெண்ட் பால் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து நம்ம வந்து கலவையை வந்து அப்ளை பண்ணுறாங்க. இன்னும் இந்த ஏரியா வந்து இன்னும் சிமெண்ட் பால் இன்னும் அடிக்கலை. ஸோ அது வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. என்டையராக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வந்து கெமிக்கல் வந்து அப்ளை பண்ணியிருப்போம். அது போக நமக்கு வந்து செப்டி டேங்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பில்டிங்க்கு உள்ளாரே வரதுனால அதுக்கும் நம்ம பேஸ்மெண்ட்டு ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா குழி எடுத்திருப்போம். ஸோ இதுவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம செப்டி டேங்குக்காக வந்து நமக்கு குழி எடுத்துருக்குறோம். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கருங்கல் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த கருங்கலுக்காக வந்து இன்னொரு டூ டேஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து கருங்கல் கட்டி இதனோட வீடியோவும் கண்டினியூஷனாக நான் வந்து நான் அப்லோடு பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்டையராக வந்து பார்த்திங்கன்னா
ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேயர்ஸ்லாம் பண்ணுறோம்.
நம்ம பில்டிங்.
ஸோ பேஸ்மெண்ட்டுக்கு மேலே ஒரு மூணு அடிக்கு நம்ம வந்து ஃப்ளேயர்ஸ் யூஸ் பண்ணுறோம்.
இந்த வீடியோ.
ஏன் ஃப்ளேயர்ஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக உறிஞ்சாது. ஸோ அதனால் அந்த டேம்னஸ் நம்ம வந்து ப்ராப்ளத்தை தவிர்க்கிறதுக்காக பேஸ்மெண்ட் வரைக்குமே நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து ஃப்ளேயாஷ் வந்து யூஸ் பண்ணுறது வந்து மிகவும் நல்லது. பேஸ்மெண்ட் வந்து இன்னர் பிளாஸ்டிங் எதற்காக பண்ணுறோம் அப்படிங்கிற நம்ம இந்த வீடியோவில் போட்டிருப்போம். எப்படிலாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணி சொல்லியிருக்கிறோம். ஸோ மெயினாக ஃப்ளையாஸ் யூஸ் பண்ணுறது வந்து நல்லது. ஃப்ளையாஸு கீழே நம்ம பீமு, எல்லா பீமு டை பீமாக இருக்கட்டும், கீழே பிளிந்தி பீமாக இருக்கட்டும், எல்லாமே என்டையராக பிளாஸ்டிங் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தண்ணி மேலே வர்றதுக்கான அதனுடைய டேம்னஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ என்டையராக எல்லா வாலும் இன்னர் வால் வந்து பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிராவல் கொட்டி ப்ராப்பராக கன்சல்டேஷன் பண்ணணும். ஸோ கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு ஒரு மூ ஒரு ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து காய விட்டுடணும். காய விட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல வந்து நமக்கு கீழே வந்து நமக்கு ஈரப்பதமாக தான் இருக்கும். ஸோ மேலே வந்து நமக்கு ட்ரை ஆகும்போது பிசிசி போட்டு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து உறுதித்தன்மையை வந்து நம்ம வந்து கொடுக்க முடியும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா என்டையர் வால் எல்லா வாலுமே இன்னருடைய அவுட்டர் இன்னர் வால் எல்லாமே நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணியிருக்கிறோம்.